நம்ம தருமபுரியில் ரீசெண்டாக ஜல்லிக்கட்டு நடத்தியிருந்தாங்க. அதை பார்க்கலாம் அப்படின்ட்டு நானே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கிளம்பி வந்துட்டோம். எப்பயுமே வருஷம் வருஷம் மறக்காமல் தர்மபுரி ஜல்லிக்கட்டுக்கு வந்துடுவோம். கூடயே மாட்டையும் பிடிச்சிட்டு வந்துடுவோம். இந்த வருஷமும் அதே மாதிரி தான் வந்திருந்தோம். ஸோ இந்த வருஷம் ஜல்லிக்கட்டு எப்படி இருந்தது, அங்கே நான் எதை எதெல்லாம் பார்த்தேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். சரி, ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். Let's get start the video. நான் உங்கள் SKT Tamil. Hello guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இந்த விட நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். தர்மபுரி ஜல்லிக்கட்டு Vlog பற்றி தான் பார்க்க போகிறோம். காலையிலே நானே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கிளம்பிட்டோம். ஏன்னா நாங்கள் இருக்கிறது கிருஷ்ணகிரி, நடக்கிறது தர்மபுரியில். கொஞ்சம் சீக்கிரமாக போகலாம் அப்படின்ற மாதிரி கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். போகிற வழி எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா தர்மபுரியில் இருக்கிறவங்க இல்லை இந்த வழி கிராஸ் ஆன எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். வியூ பாயிண்ட்லாம் பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்ச நேரத்துலேயே நாங்களும் தர்மபுரி வந்துட்டோம். இங்கே வந்த உடனே ஜல்லிக்கட்டு எங்கே நடக்குது அப்படின்ட்டு கூகுள் மேப் போட்டு அங்கே போக ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்ச நேரத்துலேயே நாங்களும் ஜல்லிக்கட்டு நடக்கிற ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். போகிற வழியெல்லாம் அவ்வளோ சூப்பராக ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா சுற்றி சுற்றி பேனருன்ட்டு பார்க்கவே நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பைக் நிறுத்தத்துக்குனே தனியாக ஒரு இடம் ரெடி பண்ணியிருந்தாங்க. அங்கே வந்து வண்டியை சேஃப்டியாக நிறுத்திட்டு நாங்களும் வாடி வாசலுக்காக போக ஆரம்பிச்சிட்டோம். எங்கள் கேங்கை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே நாங்கள் வந்து வாடி வாசலுக்கு வந்துட்டு மாடு விளையாடுறத பார்க்கவே மாட்டோம். எங்களுக்கு வந்து கலெக்ஷன் பாயிண்ட்டுக்கு போய் நிற்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்படியே போகிற வழியில் மாட்டெல்லாம் வாடகைக்கு பிடிச்சிட்டு போயிட்டு இருந்தாங்க. அதில் எப்படி பிடிச்சிட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பார்த்துட்டு அங்கேயே நின்றுட்டு இருந்தாங்க கொஞ்ச நேரம். நிறைய மாடு வந்து பயங்கர ஃபோர்ஸாக இருந்துச்சு. பிடிச்சிட்டு போகிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் பிடிச்சிட்டு போனாங்க. இப்போ நான் நின்று வீடியோ எடுக்கிறது தான் வாடி வாசலுக்கு பேக் சைடு. இந்த வழியில் தான் எல்லா மாட்டையுமே பிடிச்சிட்டு வருவாங்க. உங்களுக்கு பார்த்தாவே நல்லா தெரியும். பயங்கர கூட்டம் வந்து ரொம்ப அதிகமாகவே இருந்தாங்க. ஏன்னா இந்த ஜல்லிக்கட்டு வந்து 1வது மாதமே நடக்க வேண்டியது. அப்போ இருந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாதம் டிலே ஆயிடுச்சு. இப்போ ஸ்டார்டிங்கே நடத்தியிருந்தால் இன்னும் நிறைய கூட்டம் வந்திருக்கும். இந்த டேட் கன்ஃபார்ம் ஆனதே பெரிய விஷயம்தான். அண்ட் இந்த கூட்டம் வந்ததும் உண்மையாலுமே நல்ல விஷயம்தான். அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு நமக்கு இந்த இடம்லாம் செட் ஆகாது, நம்ம ஸ்பாட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு நானுமே கலெக்ஷன் பாயிண்ட் போக ஆரம்பிச்சிட்டேன். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், விழா கமிட்டி ஒவ்வொரு மாட்டையும் சூப்பராக பார்த்துக்கிட்டாங்க. டோக்கன் வரிசையில் கரெக்டாக அமிச்சாங்க. தள்ளுவாடி ஆகலை. நானுமே நிறைய ஜல்லிக்கட்டுக்கு போயிருக்கேன். தள்ளுவாடியில் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்ற அந்த வழி எனக்குமே தெரியும். ஆனால் இந்த ஜல்லிக்கட்டு அப்படி நடக்கலை. அந்த வகையில் சூப்பராக நடத்தியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த ஜல்லிக்கட்டை யார் நடத்துனாங்கன்னா தமிழ்நாட்டு ஜல்லிக்கட்டு பேரவை PR அவர்களும் தருமபுரி தாபா சிவா அவர்களும் சேர்ந்து நடத்தியிருந்தாங்க. ஜல்லிக்கட்டு உண்மையாலுமே சூப்பராக இருந்துச்சு. அதே போல் அங்கே நான் எவ்வளோ மாட்டை பார்த்தேன், மாடெல்லாம் எந்த மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிற அந்த லைவ் ரியாக்ஷனை அப்படியே உங்களுக்கு நான் போட்டு காமிக்கிறேன். எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துட்டு வாங்க.
90 to 95 token வாங்க. 90 to இரு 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 அங்கே அங்கே 95 வருதுதான். 90 to 95 token உள்ள காலையில வாங்க. என்ன டோக்கன் எப்படி நிக்கிற? ஏன்டா கூப்பிடுற?
பாத்துப்பா, காட்டு விட்டுறாதீங்க.
ஜெமினி நினைவாக உப்பப்பட்டி சந்தோஷ் சரவணனின் அசுரன் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடு வெற்றி பெற்றது. தயவு கொண்டு போய் பெரம்பலூர் மாவட்டம் பகலம்பூர் KMP சாமி நவீன் காளி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அழகுடா அர்ச்சனா
அனுப்பிடுங்களா? 100 to 105 உள்ள டோக்கன் காரங்க மட்டும் வாங்க.
தம்பி
ஏய், ஐயா நிறுத்துடா. ஏய், மட்டையா. நிறுத்துடா, ஐயா, நிறுத்துடா. இருடா, டோக்கன் கட்டு விட்டுடா, இருடா. ஏன்னா, சோறு திங்க.
மாடு கதை
பாலமுருகன் விவிபி பாய்ஸ்
மிஸ்டர்
8 7 போட்டு போகியா அந்த மாடு
8 ஒரு 7. இந்த மாட்டுக்கு பரிசு இல்லை. எல்லை கொடி தாண்டி போயிடு தம்பி.
சூப்பர் சூப்பர் கொம்பு கொடுங்க, அழகா பாருங்க, சூப்பர் பாருங்க. மாடு வெட்டி. வேலி மாடு முருகன் சக்கரை ரங்கராட்டின ஆடிய மாடு சக்கரை வெட்டி பெற்றது.
தம்பி
எல்லாருக்கும் நிமிஷம் போட்டது சூப்பர் மாடு.
அந்த
மாடு வெட்டி. மாடை பிடிக்கப்பா. இந்த அப்படிதான். சூப்பர் சூப்பர் விட்டாங்க, நல்லா விட்டுட்டா. தமிழ ரோசக்காரன் பிடிக்கலாம், விட்டியா போச்சு.
வீரர் வீரர் கூட பரிசு வாங்கிக்கோ. தம்பி வாங்கிக்க.
அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் சொல்லிட்டு அப்படியே இந்த வீடியோக்கு ஒரே லைக் பண்ணிட்டு நம்ம சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். Until then bye from SKT Tamil.